ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பரசோதியாத். ஓம் பிரதேசராம் பிரபஞ்சம் குசும் சாந்தம் சிவம் அதீதம் அனித்தே. ஓம் ஹரி மாய்த்தே ஆயுஷ சோமய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேது நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வாரப்பலன்கள். இன்றைய தினம் வாரப்பலன்கள் பார்க்க போறோம். அதாவது ஆடி பத்தொன்பது முதல் ஆடி இருபத்தைந்து வரை, அதே நேரம் ஆங்கில தேதி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அதே நேரம் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய வார பலன்கள், ஒரு வார பலன்கள். இந்த வார பலன்களை என்னென்ன பார்க்க போகிறோம், உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள், கடந்த கால பிரச்சனைகள் எப்படி இருந்தது, இப்போ உங்கள் ஒவ்வொருடைய பிரச்சனையும் எப்படி இருக்குது அப்படின்றத, கடந்த காலம் ஏற்பட்ட பிரச்சனைகள், இனிமேல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதற்கு என்ன தீர்வுகள், அதுக்கு என்ன பரிகாரங்கள் அப்படின்றத தெளிவாக பார்ப்போம். அதே நேரம் இப்போ ஒவ்வொரு விஷயமா உங்கள் தொழில், உங்கள் தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரம் எந்த அளவுக்கு திரும்ப திரும்ப பாதிச்சுக்கிட்டே இருக்குது, அது எதனால் அந்த தொழில் வியாபாரம்லாம் பாதிக்குது, கடன் பிரச்சனைகள் தொடர்ந்து எதுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கு தற்காலிக கிரகங்களுக்கு என்ன சம்பந்தம், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுறது, உங்கள் திரு தொழில் விருத்தி ஆகிறதுக்கு என்ன செய்கிறது, இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் அந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். மேலும் நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகம், இந்த உத்தியோகத்தில் இருக்கலாமா, இல்லை வேறு உத்தியோகத்துக்கு போகலாமா, இல்லை இந்த உத்தியோகத்தில் எனக்கு முன்னேற்றம் இருக்குமா அப்படின்றத சில விஷயங்கள் சிலருக்கு ரொம்ப குழப்பமாகவே இருக்குது. அதை அதற்கான ஒரு தெளிவான விளக்கங்கள், அதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத நம்ம இந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து கொஞ்சம் டிக் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா பல நல்ல விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு உயர்வு, உங்கள் வாழ்க்கையில் உயர்வு வருகின்ற பல நல்ல விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் நிச்சயமாக அதற்கான விளக்கங்கள் பெறலாம். அதனால் பொறுமையாக அந்த நிகழ்ச்சியை பாருங்கள். அதே நேரத்தில் ப்ரொமோஷன் சில பேருக்கு தடைப்பட்டுட்டே இருக்கும். அந்த ப்ரொ ப்ரொமோஷன் வந்து எப்போ கிடைக்கும், நான் சொந்த ஊருக்கு எனக்கு ப்ரொமோஷன் ஆகி சொந்த ஊருக்கு போக முடியுமான்னு சில பேர் ரொம்ப ஒரு ஆவலோடு இருக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. தேவையில்லாத இடம் மாற்றங்கள், தேவையில்லாத உத்தியோகத்தில் வந்து தேவையில்லாத உயர் அதிகாரியுடைய பிரச்சனையால் சில பேர் ரொம்ப துன்பப்படுகின்ற நிலை இருக்குது. அந்த துன்பத்திலிருந்து இவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் அதில் பார்க்க போகிறோம். மேலும் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள், தேவையில்லாத விரை செலவுகள், இது ஏன் நடக்குதுன்னு தெரியல, குடும்பத்தில் அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, திரும்ப திரும்ப ஏதாவது பிரச்சனைகள், விரை செலவுகள் அதிகமாகிட்டு இருக்கு. என்ன இதெல்லாம் எனக்கு இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம், என்ன பரிகாரம், இது என்ன பரிகாரம் அப்படின்றதையும் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும், சரிங்களா? டிக் பண்ணாமல் பாருங்கள். அதே நேரத்தில் சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒரே பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனைகள். சில பேர் காலையில் அடிச்சுட்டு சாயந்தரம் சேர்ந்துருவாங்க, அந்த மாதிரி கணவன் மனைவி இருக்காங்க. ஆனால் இப்போ ஏன்டா இவரோட சேர்ந்து வாழ்கிறோம், ஏன்டா இவரோட வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு கடுமையான காலங்கள் இருக்கக்கூடிய சில ராசிகள் இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம பார்க்க போகிறோம், அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். சில பேர் பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் வந்து பிள்ளைகள் வந்து காதல் திருமணத்தில் ஈடுபடக்கூடிய நிலை அதிகமாக தாய் தகப்பனாருக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் உண்மையிலே அந்த காதல் திருமணம் வந்து சரியான முறையில் வெற்றி அடையுமா, இல்லை அந்த காதல் திருமணம் பண்ணி வச்சா தாய் தகப்பனாருக்கு நிம்மதியாக இருப்பாங்களா, அந்த கணவன் அந்த காதல் காதலர்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம், இந்த இதில் பார்க்க போகிறோம். புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்தில் சில பேர் சொந்தமாக தொழில் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிற, ஆவணி போகிறக்கிட்ட தொழில் தொடங்கிடலாம் அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் அவசரப்படக்கூடாது. அதாவது சில பேருக்கு வந்து பின்யோகத்தில் தான் சொந்த தொழில். எனக்கு என்னை கேட்ட ஒரு ரெண்டாயிரத்தி எட்டில் ஒருத்தர் வந்து பார்த்தாரு. பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தான், இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் சொந்தமாக தொழில் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவரால் சொந்த தொழில் பண்ண முடியல, ரொம்ப நட்டப்பட்டு போனார் சொந்த தொழில் பண்ணி. அதுக்கப்புறம் நான் சொன்னதை நம்பி வந்தார். அந்த மாதிரி சில பேருக்கு தாமதமாக வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுக்கு மேலே சொந்த தொழில் யோகம் இருக்கும். அதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஆர்வங்கள் எதுவாக இருந்தாலும் கிரக நிலைகள், கால கிரகங்கள் அவங்களுக்கு அந்த சொந்த தொழிலுக்கான ஒத்துழைப்பு கொடுக்காது. அதனால் அவசரப்படக்கூடாது. சொந்த தொழில் பண்ணலாமான்னு சில பேர் கொஞ்சம் ஆவலோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொந்த தொழில் பண்ணலாமா? இந்த சொந்த தொழில் பண்ணிட்டு கடனை வாங்கிட்டு அலையக்கூடாது. கடன் கடன்பட்டு கடன்பட்டார் நெஞ்சம் போர் கலங்கி வைங்கன் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துடக்கூடாது. அப்போ இந்த கடன் வாங்குறதுனால குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், ஒரே பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ அந்த தொழில் ஆரம்பிச்சாச்சுன்னா தொழில் வளரணும், மேலும் மேலும் வளரணும், வம்ச விருத்தி அடையணும். புரிஞ்சுட்டீங்களா? இதை பற்றில நம்ம ரொம்ப தெளிவான முறையில் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். உங்களுடைய மனக்கவலைகள் என்ன, பிரச்சனைகள் என்ன, இதை பற்றி நம்ம முக்கியத்துவமாக இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்களுடைய அபிமான பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய உங்கள் வாழ்க்கையின் தலையெழுத்தை, பிரம்மனால் எழுதப்பட்ட தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி உங்களுக்கு பலன் சொல்ல போறேன். அந்த முறைப்படி தான் இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால உங்க உங்கள் ஒவ்வொருவர் யாராக இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கணும், பிரச்சனைகள் தீரணும், பிரச்சனைகள் தீரணும், நல்ல எதிர்காலம் உங்களுக்கு அமையணும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியில ஒரு சிறந்த ஒரு உங்க சிறந்த நோக்கம் அதுதான். அதனால நீங்க எந்தவித ஐயப்பாடும் கவலையும் தேவையில்லை. உங்களுடைய கேள்வியில கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? கீழே நீங்க வந்து இது அதே நேரம் இது வந்து ஒரு பொதுவான பொது பலன், தற்காலிக கிரகங்கள் தற்காலிக கிரகங்களை வச்சு இந்த மாத கோள்கள் வருடக்கோள்கள் அப்படின்றத வச்சு தற்காலிக கிரக அமைப்புகளை வச்சு இங்கே உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம், பலன் சொல்றேன். அதே நேரம் ஜனன ஜாதகத்துல ஒரு தலையெழுத்து பிரம்மா எழுதியிருப்பார். அது என்ன மாதிரி தான் தலை எழுதியிருக்கார், தலையெழுத்து எழுதியிருக்கிறாரு. அந்த தலையெழுத்துல ஒரு நல்ல திருமண வாழ்க்கை இருக்கா, இல்லை திருமண வாழ்க்கையினால் அவசரப்பட்டு சில பேர் அவசரப்பட்டு திருமணம் பண்றதுனால ஒண்ணுக்கு ரெண்டு தாரம் ஆகிப்போகும். அப்ப பத்துக்கு பத்து பொறுத்து தான் பார்த்தோம் அப்படிம்பாங்க. அப்ப அந்த அதெல்லாம் வந்து தெளிவான முறையில் உங்க ஜாதகம் சொல்லும். இப்ப கல்யாணம் முடிக்கலாமா, இப்போ தொழில் பண்ணலாமா அப்படின்றதான் தெளிவா உங்க தனிப்பட்ட ஜாதகம் சொல்லும். அதனால கொஞ்சம் பொறுமையா எதையுமே ஒரு தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே உள்ள கீழே உள்ள நம்பரை நீங்க ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அந்த நம்பரை கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த நீங்கள் அது உங்களுடைய இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய கேள்வியில கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்கிட்டு உங்க எதிர்கால பலனை இந்த பிரம்ம பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி உங்கள் எதிர்கால பலனை தெளிவாக துல்லியமாக சொன்னால் சொன்னபடி நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். கண்டிப்பாக அதில் வந்து எந்தவித மாற்றம் இல்லை. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மேசம் முதல் மீனம் வரை இந்த உங்களுடைய இந்த வார பலன்கள், இந்த வாரத்தில் எப்படியெல்லாம் உங்களுக்கு யோகங்கள், நல்ல யோகங்கள் இருக்குது, என்னென்ன பிரச்சனை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத கொஞ்சம் விளக்கமாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த வார ராசி பலன்கள், இந்த வார ராசி பலன்கள் கடக ராசிக்கு. கடக ராசி நேர்களே, ஆடி பத்தொன்பது முதல் ஆடி இருபத்தைந்து வரை. இதற்குரிய ஆங்கில தேதி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய இந்த வார பலனுடைய ஒரு பிரமாதமான யோகங்கள் என்னன்னு பார்ப்போம். சரிங்களா? இப்ப கடகராசிக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐந்து பத்துக்குரிய செவ்வாய், அப்பா ஆடி வேற பிறந்துருச்சு, தொழில் வேற இல்லை, உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு உத்தியோகத்தில் ஏதாவது பிரச்சனைகள், சுமைகள், ஏதாவது பிள்ளைகளுடைய பிரச்சனைகள், பிள்ளைகளால் வந்து செலவினங்கள், பிள்ளைகளால் செலவினங்கள், தேவையில்லாத விரயங்கள், சம்பாரிச்ச காசு எந்தெந்த வழியில செலவாகணுமோ அத்தனை வழியில செலவாகி இன்னைக்கு கேள்விக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு நிலை. ஒரு இட பிரச்சனைகள், ஒரு சொத்து பிரச்சனைகள், பிள்ளைகளோட தொழில் பிரச்சனைகள், அதற்கு செலவு பண்ணுறது, ஒரு பூமி சம்பந்தப்பட்ட இடம் வீடு சம்பந்த மராமத்து வேலைகள், இதை பார்க்குறதா அதை பார்க்குறதா, பிள்ளை பிள்ளைகள் உயர்கல்வி சம்பந்தப்பட்டது, ஸ்கூல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீட்டில் பொருள், இந்த பொருள் இந்த இது வேணும் அது வேணும், அந்த வாங்கணும் இதை வாங்கணும், இப்படி பலவிதமான விரைய செலவுகள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள். ஏன்னா ஒரு வாழ்க்கையில் ஒரு மனுஷன் முன்னேறணும்னா ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடம் பணபரஸ்தானம் ஒன்று, புகழ் ஸ்தானம். ஐந்தாம் இடம் பணபரஸ்தானம், புகழ் ஸ்தானம், உயர்வு ஸ்தானம், செல்வத்தில் உயர்வு வருகின்ற ஸ்தானம், அதுதான் ஐந்தாம் இடம். இப்போ பொதுவாக சொல்லப்படுது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்ல, அதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. நிறைய சமூகத்தில் அந்தஸ்தோட வாழ்றது, உயர்ந்த பதவியில் வாழ்றது, ஒரு அதிகாரத்துவம் வாய்ந்த பேரும் புகழோடு இருக்கிறது, பல சொத்துக்களோடு, வாகனங்களோடு, பிள்ளைகளோடு, பொன் ஆண் பிள்ளை பெண் ஆண் பிள்ளைகளோடு அந்த சமூகத்தில் ஒரு அந்தஸ்தோடு ஒரு உயர்வோடு இருக்கிறது. இப்படி பல விஷயங்கள் அதில் அடங்கியிருக்கு. அப்ப அந்த நிலைகளிலிருந்தெல்லாம் ஒரு நல்ல மாற்றம் பெற முடியாமல், இட பிரச்சனை நான் சொன்னதெல்லாம் அத்தனை பிரச்சனைகளுமே ஒரு ஒரு பதவியில பொறுப்பா இருக்கும்போது அதுல ஏதாவது தேவையில்லாத அந்த அந்த பிரச்சனை சரி பண்ண முடியாம, நல்ல பதவி நல்ல அந்தஸ்து, எவனா ஒருத்தன் வந்து அதை தேவையில்லாத அந்த இடத்துல ஒரு பழி சுமத்துது, எவராலதான் அப்படி ஆச்சு அப்படின்றது. போதும்டா சாமி, நான் வேணும் அந்த இடத்த விட்டு போயிடுறேன்டா ஐயா, நீங்க தான் இருக்கு. அப்பயும் விட மாட்டாங்க, அப்பயும் விட மாட்டாங்க. ஐயா நீங்க தான் அதுக்கு சரியான ஆள், நீங்க தான் இருக்கணும். ஏண்டா தலைவலியா இருக்கு, ஏ நான் பாடு, இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனைகள். ஒரு பக்கம் பூர்வீக சொத்து பிரச்சனைகள், பூர்வீக சம்பந்தப்பட்ட சகோதர பிரச்சனைகள், இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் இருந்து, ஏன்னா இந்த அதிர்ஷ்டஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உயர்வு தரக்கூடிய ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய இந்த செவ்வாயாகப்பட்டவன் கடகராசிக்கு ஐந்தாம் அதிபதி உங்க குடும்பஸ்தானத்துல பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தின காலம் இதுவரை. அது மாற்றம். கேதுவோட அந்த செவ்வாய் மாறுகிறது, மாறி விட்டது. அப்போ உங்களுக்கு ஒரு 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 டேர்னிங், உங்க வாழ்க்கையில பெரிய மிகப்பெரிய ஒரு மாற்றம். இந்த வாரம் ஒரு சிறப்பான யோகம், ஒரு நல்ல முன்னேற்றமான வாரம். புரிஞ்சுட்டீங்களா? அப்ப அது ஒரு முக்கியமான ஒரு ஒரு முக்கியமான ஒரு கிரக மாற்றம். அடுத்ததா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கேந்திர அதிபதி, அதாவது கடகராசிக்கு நான்காம் அதிபதி சுக்கிரன் வந்து தோஷத்துக்குரியவர். சுகதோஷம், சுகவீனம், அலைச்சல், விரயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதினோராம் அதிபதி, நான்கு பதினொன்னுக்குரிய கேந்திர தோஷத்துக்குரியவனும், சரராசிக்கு பதினோராம் அதிபதி பாதகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன். அந்த சுக்கிரனால வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கெட்டவனு போய் வலுத்து விட்டா அதனால வந்து நமக்கு நல்ல லாபங்கள் கிடைக்காது, நினைச்ச மாதிரி ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்காது. அப்ப ஒரு பாதகாதிபதி ஒரு பாதகாதிபதியோ அதே நேரத்துல கேந்திராதிபதி பாதகாதிபதி, சரராசிக்கு பதினோராம் அதிபதி பாதகாதிபதி, கேந்திர தோஷத்திற்கும் பதினோராம் அதிபதி அவருக்கு பன்னெண்டுல போய் மறைஞ்சிட்டார். அப்ப மறையும் போது உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். வீடு பிரச்சனைகள், வாகன பிரச்சனைகள், உத்தியோகத்தின் உயர்வு, இந்த பிரச்சனைகள்லாம் மாறும். ஏற்கனவே செவ்வாய் மாறியாச்சு. அடுத்து சுக்கிரனால் ஏற்பட்ட பிரச்சனைகள், சுக்கிரனால் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய கிரக அமைப்பு. அதே நேரத்தில் உங்க சுய ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்கிறான்னு பார்க்கணும். சுய ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த அளவுக்கு இருக்கிறாருன்னு பார்க்கணும். பார்த்தா தான் இந்த பலன் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த பன்னெண்டுல இருக்கிற சுக்கிரன் உங்களுக்கு எதிர்பாராத நல்ல யோகத்தை கொடுப்பார். சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஒரு பாவி கடகராசிக்கு, அவர் கெட்டு விட்டால் யோகம், ஒரு பாவி கெட்டு விட்டால் யோகம். இந்த நிலையில வருமானங்கள், முன்னேற்றங்கள், சேமிப்பு கொடுக்கக்கூடிய இடத்துல, ஏன்னா லாபாதிபதி, சரிங்களா? சரி, இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள். அடுத்து இந்த கடகராசிக்கு சிம்மராசிக்குரிய சூரியன் தனஸ்தானாதிபதி, அவர் உங்க ராசியில உட்கார்ந்துருக்கிறது ஒரு ஒரு சிறப்பாக. ஒரு பக்கம் பாதிப்பு இருந்தாலும் ஒரு பக்கம் எதிர்காலத்தின் கதவு, ஒரு பக்கம் அடப்பு, ஒரு பக்கம் திறப்பு. ஒரு எதிர்காலத்து ஒரு சிறந்த முன்னேற்றம், ஒரு சிறந்த வாய்ப்பு, ஒரு தொழில் வாய்ப்பு, ஒரு வியாபார வாய்ப்பு, ஒரு பதவிக்கான ஒரு வாய்ப்பு. இதை வந்து சூரியன் அப்படி திறந்து விடுவார்.
மற்ற இடத்துல ஒரு அடப்பு இருந்தால் சூரியன் வந்து ஒரு பிரகாசமான வாழ்க்கையை உருவாக்குறார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த நிலையிலிருந்து கடகராசிக்கு ஒரு ஒரு மாற்றத்தை, ஏன்னா எட்டாம் இடம் எட்டாம் இடத்தில் அட்டமஸ்தனி தொடர்ந்து இருக்குது, வாக்கிய பிராரம் இருக்கு. எனக்கு திருக்கணி பிராரம் தான் மீச மீனத்துக்கு போயிடுச்சு. வாக்கிய பிராரம் வந்து வாக்கியம்னா அரிசி ரிஷிகளும் முனிவர்களும் பிரம்ம சாஸ்திரத்தில் இருக்கிற முறைப்படி சனி ராகு எட்டுல ஏழு எட்டு அட்டமஸ்தான் எட்டு தான் எட்டுல தான் இருக்கு. அப்ப எட்டுல இருக்கும்போது அந்த சிம்மராசி இது வரைக்கும் கேதுவோட செவ்வாய் இருந்தார். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது முதல்வர் நம்ம நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு செவ்வாய் என்னைக்கு கேதுவோட இருந்து மாறி இருக்காரோ அன்னைக்கு தான் அவர் டிஸ்சார்ஜ் ஆகுறார். இது எந்த அளவுக்கு வாக்கியத்தின்படி உண்மை என்பது உங்களுக்கு புரியும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக அஷ்டமத்து சனியினால் அஷ்டமத்து சனி கும்பத்திலிருந்து சிம்மத்தை பார்க்குது. சிம்மத்துல செவ்வாய் கேது சேர்ந்து இருந்திருக்கு. சிம்மராசி ஸ்டாலின் அவர்கள். அப்ப அவருக்கு உடல்நலம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இப்ப செவ்வாய் மாறின உடனே அவர் ரிலீஸ் அதாவது டிஸ்சார்ஜ் ஆகிட்டார், மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகிட்டார். இந்த மூணு நாளைக்கு முன்னாடி நீங்க நியூஸ்ல பார்த்துருப்பீங்க. அப்ப இது உண்மையான விஷயத்தை சொல்றேன், புரிஞ்சுட்டீங்களா? ஆக கடகராசிக்கு பிரச்சனைகள் எல்லாம் உருவாகி இப்ப நமக்கு அடுத்தடுத்த ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு தொழில் முன்னேற்றம், ஒரு பதவி முன்னேற்றம், இடம் வீடு, இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து முயற்சிகள் செய்து முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். சரிங்களா? ஆக இது வந்து பொது பலன். திரும்ப சொல்றேன், இது பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்துக்கு சித்தர்கள் முனிவர்களும் உருவாக்கிய பிரம்ம சாஸ்திரப்படி பிரம்மன் எழுதப்பட்ட ஒரு தலையெழுத்து என்பது உங்க ஜாதகத்தில் தனியா இருக்கு. உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து இருக்கு, உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு தசாபுத்தி இருக்கு. அதன் அடிப்படையில் பலன்கள் மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சார் நீங்க அப்படி சொன்னீங்க, இப்படி சொன்னீங்க, எங்களுக்கு இப்படி நடக்குது அப்படி நடக்குது அப்படின்னா அதை அதை மாற்றமான ஒரு பலன்கள் நடைபெறதுக்கு உங்க தனிப்பட்ட ஜாதகம் தான். அப்ப அதுல என்னன்னு நீங்க பார்த்துக்கணும். அப்படி பார்க்கும்போது நிச்சயமாக இந்த பிரம்மசக்தி சித்தர் வாக்கு மூலம் தெல்ல தெளிவாக ஆணித்தனமா இது நடக்கும்னா நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும். இதுல மாற்றமே கிடையாதுங்க. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்றும் ஜோசியர் தப்பா இருக்கணும், இல்லாட்டி நான் தப்பா, ஒன்று உங்க ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி ஜோசியர் தப்பா இருக்கணும். இதுதான் உண்மை. சரிங்களா? அதை மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.